நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, பிள்ளைய பாரேன், அழகோ ரோசா பூ மாதிரி இருக்குது. பாவம் அசந்து தூங்குதா, எழுப்ப வேண்டாம். ஏக்கா, புள்ள ராஜேஷ் சாடை இருக்கானா? ராஜேஷ் சாடையில ராஜேஷ் கலர்ல தான் இருக்கான். நல்லா இருக்குனாக்கா ரோஜா மாதிரி. சின்ன பிள்ளைங்கள கையில தூக்கி ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வீடுல எல்லாம் பெரிய பிள்ளைகளா இருக்கு, எந்த பிள்ளைய தூக்கி இடுப்புல வைக்க? அழகா இருக்குக்கா, பார்த்தாலே தூக்கணும் போல இருக்கு. என்ன? ஐயோ பாவம் அழுது. என்ன? ஏ தூக்கு, ஏ சந்திரா, பிள்ளைய தூக்கு, பாவம் அவ தூங்கு அசந்து. பிள்ளைய தூக்குமா, என்ன மாதிரி அழுகு பாரு சத்தம். அப்பா ஊரை கூப்பிடுதே. ஏய் என்ன குட்டியம்மா, ஜூ ஜூ ஜூ, அழாத, ரோ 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 போட்டு போட்டு அடிச்சா அழாதம்மா. பரவாயில்லையே சந்திரா, உன் குரலை கேட்டேன்னு புள்ள அழைய நிப்பாட்டிட்ட. அவன் அம்மாவையும் காணும் யாரையும் காணும், இப்படி ஒத்துல பிள்ளையும் தள்ளையும் போட்டு போயிருக்காங்க. அவளும் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா. ராஜேஷ்கிட்ட வரட்டு பிரியாணி லட்டெல்லாம் வாங்கி கேட்கணும். அவன் எங்க நினைச்ச மாதிரியே பொம்பளை புள்ள பிறந்திருக்கு. அவளும் எக்கா எனக்கு பொம்பளை புள்ள தான் பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லுவா. நான் நினைச்ச மாதிரியே பொம்பளை புள்ள பிறந்துட்டு பாத்தீங்களாக்கா? அட வாங்க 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 வாங்க, இந்த மருந்துக்கு ரூபா சொல்லியிருந்தாங்க, அதான் கூட்டிட்டு வரேன். அப்படியே வந்துட்டீங்களோ? இல்ல கொஞ்சம் முன்னாடியே அந்த புள்ள கலந்து ஒரே அழுகு, அதான் யாரையும் காணலேன்னு பாத்துட்டு இருக்கோம். ஆமா, அவங்க நினைச்ச மாதிரி பொம்பளை புள்ள. இந்த ஆஸ்பத்திரி எல்லாத்துக்கும் லட்டு சாக்லேட் எல்லாம் வாங்கி வரணும். ராஜேஷே என்ன வந்துட்டான் பாரு. ராஜேஷ் உன்னதான் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். எப்பா நீ நினைச்ச மாதிரி பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, எங்களுக்கு லட்டு இல்ல சாக்லேட் இல்ல ஒரு பிரியாணி ஹோட்டலும் கூட இல்ல.
ஏக்கா, உங்களுக்கு எல்லாம் பிரியாணி ஆர்டர் கொடுத்துட்டேன். எல்லா வீட்டுக்கும் ரெண்டு ரெண்டு பார்சல், அப்புறம் ஸ்வீட்டு எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டேங்கக்கா. அங்க வீட்டுக்கே கொண்டு தந்துருவாங்களே. வீட்டுல எல்லாம் ஆள் இருக்குங்களா? லட்சுமி அக்கா வீட்டுக்கு ரெண்டு பார்சலு, உமா அக்கா வீட்டுக்கு ரெண்டு பார்சலு, தாமரை அக்கா வீட்டுக்கு ரெண்டு பார்சலு, அந்த அப்புறம் அந்த சரா அக்கா உங்க வீட்டுல ரெண்டு பார்சலு, அப்புறம் அந்த பக்கத்துல கடை தெருல ஒரு ஆளு கடை வச்சிருக்காருல அவரு வீட்டுக்கு பார்சல் ரெண்டு, அப்படி 10 பார்சல் சொல்லியிருக்கேன்.
ஐயய்ய, லட்சுமி அக்கா வீட்டுக்கு என்னதுக்கு பார்சலு? அவங்கதான் இல்லையே, அவங்க ஊருக்குள்ள போயிருக்காங்க கல்யாணத்துக்கு, இன்னும் வரலையே. வா சரி, அது வேண்டான்ட்டு சொல்ல வேண்டாம். அந்த பிரியாணி வேணா நான் எடுத்துக்கிட்டேன். வீட்டுல வச்சு 2 நாள் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம்ல. நம்ம வாயை திறக்கிறதுக்குள்ள உடனே சொல்லிட்டால 2 டப்பா பிரியாணி வம்பா போச்சே. சீக்கா, நீங்க 3 பிரியாணி எப்படி சாப்பிடுவீங்க? அதுல ஒண்ணு வேணா எனக்கு தாங்க, நான் எல்லாரும் வீட்டுல வச்சு சாப்பிட்டுடுவோம்ல.
சரியான அலப்புற கேஸ்கள்லாம் இருக்கு. இது கூட வந்ததே தப்பு, நம்மளையும் கேவலப்படுத்தி விட்டுரும். சரி ராஜேஷ், அப்ப நாங்க கிளம்புவோம். என்ன நெட்டவள்ளி எந்திரிச்சா சொல்லு, நாங்களாம் வந்துட்டு போனோம் அப்படின்னு. நாளைக்கு என்ன வாரம் பாக்கிறதுக்கு, சரியா?
என்ன ஏழுமா ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருக்கிற மாதிரி இருக்கு. படத்துக்கு எதுவும் போவான் சாயங்காலம்?
படத்துக்கு எங்கிட்டு போகுதுப்பா? அம்மாட்ட நேத்து போன்ல சொன்னேன் சத்யாவை பத்தி. இப்படி அம்மா நான் பேசினேன் வச்சேன், சத்தி இப்படி சொன்னா அப்படின்ட்டு. அம்மா வீட்டுல கேட்டாலோ என்ன ஏதுன்ட்டு ஒன்றும் தெரியல. ஒரே மண்டை குழப்பமா இருக்குது. போன் போட்டு கேட்கலான்ட்டு போன் போட்டா யாரும் எடுக்கவும் மாட்டுக்காங்க. அதான் நேர்ல ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாமா என்னன்ட்டு பாக்கீங்க.
வீட்டுக்கா? ரெண்டாவது மறுவீடு முடியுமா போக கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அம்மாட்ட எப்படி போய் கேட்க? சரி அம்மாட்ட எதுவும் கேட்க வேணாம், நான் முத போறேன், நீ ரெண்டாவது வா சரியா? அம்மா கேட்டா இங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க போறோம் அப்படின்ட்டு போயிருவோம். என்ன
அத்தை எதுவும் சொல்ல மாட்டாங்களா? எதுவும் சத்தம் போடக்கூடாதாங்க, பயமா இருக்கு எனக்கு. அங்க போய் சத்யாவை பார்த்து அவள்கிட்ட நேத்தே நிறைய விஷயம் பேசினேன். அவ என்னவோ அவ பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் கொஞ்சம் கூட அவள்கிட்ட பேசி இருக்குது பண்ணா கண்டிப்பா அவளை மாத்த முடியும் நம்பிக்கை இருக்கு. நாளைக்குன்னா கண்டிப்பா வீட்டுக்கு போயிருவாங்க. அப்புறம் அவளை பேச முடியாது, பார்க்க சந்தர்ப்பமும் கிடைக்காது. அதான் வீட்டுல போய் பேசலான்னு இருக்கேன். நீங்களும் கொஞ்சம் வாங்களேன், அத்தைகிட்ட ஏதாவது சொல்லிட்டு போயிட்டு வருவோங்க.
சத்யா பெரிய ஆளா இருக்கானா? நானும் என்னவோ நினைச்சேன் அவளை. சே நீ இவ்வளவு பேசி கூட அத பெருசா பொருட்படுத்தாம இருக்கா பேரு. சே சின்ன பிள்ளையாவும் இருக்கா. என்ன சொல்ல நம்ம, நான் இதுல பேசினா அவளுக்கு ஒரு மாதிரி ஆகும், இதுனா நீங்க உங்க கூட பேசுன மாதிரி இருக்கும். சரி வா போலாம். வெளியே வேற மல்லிகா இருக்க மாதிரி இருக்கு, சத்தம் கேட்கலாம். அவங்க எதுவும் சொல்லக்கூடாது, அம்மாட்டையாவது உண்மையை சொல்லிட்டு போலாம். அவங்க இருக்கனால உண்மையை சொன்னாலும் எதுக்கு அம்மா தூண்டிடுவாங்க. சரி ஏதாவது பொய்ய சொல்லிட்டு போவோம் வா.
ஐயோ அவங்களா? அவங்க ஏதாவது என்னை பேசுவாங்களே. சரி ஏதாவது சொல்லி சமாளிட்டுங்க தான். வாங்க போலாம். என்னக்கா புது பொண்ணு என்ன செய்யா? வேலை சொல்லிதான் செய்யாளா? நீ பேசாம இருனா இப்ப இருக்கத்தி அதே மாதிரி எல்லாம் அவ்வளவு செய்வாளுக. எதுக்கு அவளை கல்யாணம் நீங்க கூட்டிட்டு வருது? சேர்ல இருத்தி வைக்கிறதுக்கா? அவ்வளவு எல்லா வேலையும் செய்வா. ஏன்னா காய்கறி வேணா கட் பண்ணி கொடு, அதுவும் முடிஞ்சா செய், இல்ல பேசாம இரி. என்ன அதெல்லாம் செய்யதான் செய்யா. அதெல்லாம் நம்ம ஒரு குறை சொல்ல முடியாது. சீக்கிரம் எந்திரிச்சுதா, வீடு வாசல தூக்கா தொளிக்கா, குழம்பு போடுதா, பாலை வாங்கி காப்பியை போட்டு தந்துருதா, மாத்திரையை சாப்பிடுங்க தெரிஞ்சு மாத்திரை இருக்குன்னு சொல்லி கொண்டு தந்துருதா, டிஃபன் வச்சிருக்கா, எல்லாம் செய்யாமா. குறை சொல்றதுக்குன்னா ஒண்ணும் இல்லை. <laughs> யார அடுத்தவளா? நம்ம தம்பி பிள்ளை இல்ல, இதை குறை சொல்ல என்ன இருக்கு? எல்லாம் நல்லாதான் செய்யா. அப்படி இல்லக்கா, மருமகனா கண்ட்ரோலா வச்சிருக்கணும். நம்ம இருனா இருக்கணும், நில்லுனா நிக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கிடணும். சும்மா ரொம்ப பல பல கஞ்சி பேசிருந்தோம்னு வைங்க, தலையில மிளகா அரைச்சிருவாளுக. அப்புறம் நம்ம ஒரு வேலை சொன்னா நீ அதை செய் நான் இதை செய்யன்னு சொல்லி நிப்பாளுக. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. என்ன ஏன்னா வீட்டுல எல்லாம் வேலை சொல்லி செஞ்சுட்டு வந்தவ தானே, சும்மா ஒண்ணு இருந்து படிச்சுட்டு அப்படி நம்ம படிச்ச பிள்ளைன்னு கூட்டிட்டு இல்லையே. யாருமே வீட்டுல அங்க மாடு வளர்க்கா ஆடு வளர்க்கா அதுக்கு பண்டவங்க பார்த்து வீடு வேலையை பார்த்து எல்லாம் செஞ்சவ தானே, அதனால எல்லாம் அவளுக்கு தெரியும். நீ இதுக்காம ரெஸ்ட் மட்டும் எடு. என்ன கார்த்திட்டேன்னு சொல்லு, ரொம்ப போட்டு தாங்க சொல்லாத. சரி மல்லிகா விடு, நீ உனக்கு மருமக வரையில இருக்கு, நீ எவ்வளவு கைசனா வச்சிருக்கேன்ட்டு.
என் மருமகள்லாம் கண்டிஷனா கூட்டிட்டு வருவேன். கல்யாணம் முன்னாடியே சொல்லிடுவேன், இப்படிதான் என் வீட்டுல இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், அதான் சமைக்கணும், நீ இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி தான் கூட்டிட்டு வருவேன். சும்மா ஒண்ணு இது பண்ண உன்ன மாதிரி சிரிச்சுட்டே இருந்தேன் அவ்வளவுதான். தலையில மிளகா அரைச்சிட்டு அவ்வளவு பாட்டு போயிட்டே இருப்பாளுக மாப்பிள்ளை இழுத்துக்கிட்டு.
வாங்க பெரியம்மா. அம்மா அம்மா இங்க பக்கத்துல என் ஃப்ரெண்டு வீட்டுல கூப்பிட்டு இருந்தாங்க. அதான் அவங்களுக்கு உடம்பு முடியல, என்ன ஏதுன்ட்டு ஒரு பாத்துட்டு வரோம்.
பக்கத்து வீட்டுல போய் பார்க்க போறியா? அப்படிலாம் இருக்க கூடாது. மொத கோயிலுக்கு எங்கேயும் முன்னாடியே கூட்டிட்டு தான் அடுத்த வீட்டுக்கு போகணும். இன்னும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகலையே, அதுக்கடையில அண்ணன் வீட்டுக்குலாம் கூட்டிட்டு போக கூடாது. அதெல்லாம் முறையில்லப்பா.
இல்ல பெரியம்மா, அவன் யாருமே கூப்பிட்டுட்டே தான் இருக்கான். சரி அவங்க அப்பா கொஞ்சம் உடம்பு முடியலையா, அதான் பாத்துட்டு அப்படி கோயில் போலான்னு.
கோயிலுக்கா? இன்ன மணி 4 கூட ஆகல, கோயிலுக்கு கிளம்பி நிக்கீங்க. சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நம்ம ஊர் கோயிலுக்கும் போகல, என்ன சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரம் வாங்க.
சரிங்க பெரியம்மா, போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன்.
சரிங்க அத்தை, போயிட்டு வரேன். சின்னத்த போயிட்டு வரேன். ஏக்கா, இந்த கார்த்தி பயலுக்கு என்ன ஆச்சு? சும்மா விளையாண்டே திரியா. நேத்து பார்த்தா எங்கேயோ பைக்ல ஏத்து போயிட்டு வந்தான், இன்னைக்கு பார்த்தா இங்க போறான், எங்க பக்கத்து வீட்டுக்கு போறாங்க, ஏத்த வீட்டுக்கு போறாங்க. அதெல்லாம் நல்லாவா இருக்கு? சும்மா இவ்வளவு கொண்டு சுத்திக்கிட்டே இருந்தோம்னு வையேன், அப்புறம் காலம் பூரா சுத்திக்கிட்டு தான் இருக்கணும், பாத்துக்க. ஆமா, கோயிலுக்கு எதுவும் போறேன்ட்டு ஒரு யாழினி எதுவும் சொன்னாளா? இல்லையே, என்கிட்ட எதுவும் சொல்லல. எங்கேயா போனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லுவா, ஒன்னும் சொல்லியே. சரி, திடீர்னு கூப்பிட்டுருப்பானா இருக்கும்.
ஏழுமா இங்க பாரு, சத்திட்ட ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ற மாதிரி பேசாத. சியா புரியாப்புல சொல்லு பக்குவமா, கேட்டா கேக்கட்டு, அதுக்கப்புறம் அவங்க விருப்பம்.
ஆ சரிங்கத்தா. அந்த பிள்ளை ஏன் இப்படி இருக்குதுன்னு எனக்கே தெரியல. பாவம், நல்ல பிள்ளை, நல்ல படிக்கிற பிள்ளை வேற. எதுக்கு இவளுக்கு இப்படிதான் புத்தி போகுதுன்னு எனக்கே தெரியல. நம்ம ஒருவேளை எது காரணமா இருப்போமோன்னு எனக்கு மனசுல அடிக்கடி தோணுது பாத்துக்கிட்டுங்கக்கா.
லூஸ் மாதிரி பேசாத என்ன. சரி பேசாத வா, சீக்கிரம் பேசிட்டு எடுத்துட்டு வந்துரு. நான் உள்ள வரல, என்னைய பார்த்தா அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். சரி அத்தானுக்கெல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சான்னு, அதனால அவளுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். நான் உன்னை அங்க டிராப் பண்ணிட்டு அப்படி போறேன். நான் என் ஃப்ரெண்டு வீடு இருக்கு பக்கத்துல, அங்க இருக்கேன். நீ பேசி முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நான் வரேன்.
சரிங்கத்தா, நீங்க சொல்லதும் சரிதான். சத்தி நீங்க இருந்தா ஒரு மாதிரியா தான் நினைப்பா. அதனால நீங்க அண்ணன் வீட்டுல இருங்க, நான் எல்லாம் முடிஞ்சா உங்களுக்கு போன் போடுவேன்.
அட மாப்பிள, என்ன மாப்பிள எங்க போறீங்க? யாழினி நல்லா இருக்கியா? ஆமா மாமா நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? அங்க வீட்டுக்கு தான் போறோம். <laughs> நீங்க எங்க போறீங்க? நான் இந்த ஆட்டுக்கறி வாங்க போறேன். ஏதோ சப்பாத்தி போடணுமா, ஆட்டுக்கறி தான் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா சரிட்டு வாங்க போறேன். <laughs> நல்ல வேளை நீங்களும் வந்தீங்க. வாங்க வீட்டுல உட்காருங்க, நான் இப்போ ஆட்டுக்கறி வாங்கிட்டு ஓடியாந்துருந்தேன். இல்ல மாமா இருக்கட்டும், நாங்க இப்ப கிளம்பிடுவோம். கோயிலுக்கு போகணுமா, அதான் அம்மா பார்க்கணும்னா அப்படியே அத்தை வீட்டுக்கு போயிட்டு கோயிலுக்கு போலான்னு. அதெல்லாம் இல்ல யாழினி, மாப்பிள்ளை வீட்டுல இருக்க சொல்லு, நான் இப்போ ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன சப்பாத்தி போட்டு சாப்பிட்டும் போகணும்.
எம்மா, அன்னைக்கு நான் சொன்னல, இந்த பிள்ளை இதுக்கு முன்னாடி இங்க வந்தது நின்னது எல்லாமே சந்தோஷம் பாக்குறதுக்குதாம்மா. இப்பெல்லாம் எனக்கும் தெரியுது. நானும் இவ்வளவு நினைப்பேன் சில நேரம், இந்த பிள்ளை முன்னாடி பெரியம்மா வீடுனாலே வேண்டாம், ஏதோ விதா சொல்லுவா, வேண்டாம் அங்கேயெல்லாம் போகணுமா வைக்கணுமா அப்படின்னு பேசுவா. இப்போ பெரியம்மா வீடுன்னு சொல்ல வேண்டாம், உடனே மொத கிளம்பிடுவா. பரீட்சை இருந்தாலும் சரி பரீட்சை இல்லாட்டாலும் சரி உடனே கிளம்பி நிப்பா. அப்பமே நான் என்ன செய்வேன், எதுக்கு இவ்வளவு தீவிரமா நிக்க அப்படின்னு. இப்பெல்லாம் தெரியுது விஷயம். என் மேலதான் நிக்கி தப்பு, எல்லா தப்பு என் மேலதான். நம்ம மனசு அப்பமே சொல்லுவாரு, இந்த பிள்ளைய கூட்டுரு கூட்டுரு அங்கடி இங்கடியும் தெரியாத, பிள்ளையில கெடுக்காதேன்னு சொல்லுவாரு. நான் தான் என் பிள்ளையில கெடுத்தேன் போல. அப்படியே கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்து நல்ல பிள்ளை நம்ம பிள்ளை தானே நல்ல பிள்ளைன்னு நினைச்சோம். ஆனா இப்படி வேலை செய்யணும்னு யாரு கண்டா? நான் கனவா கண்டேன்னு சொல்லு. என்னதுமா வாங்க, ஒண்ணும் தப்பெல்லாம் கிடையாது, எல்லாம் தான் நிக்கல அவதாரம். இதுதான் இதுதான் சரியான பொல்லாத்தது. ஊம குசும்பி ஊம குசும்பி. எப்பா வீட்டுல எவ்வளவு போய் சொல்லிட்டு சொல்லிட்டுங்க வந்துருவா. இப்பெல்லாம் தெரியுது உண்மை. நீ பாவமா வெள்ளி, உனக்கு வெளி உலகமே தெரியாது. உனக்கு தெரிஞ்ச ஒரே இடம் கிச்சனு பிள்ளைங்க. இந்த பிள்ளை அதை நல்லா யூஸ் பண்ணி உன்னை ஏமாத்திட்டு கள்ளி. ஊம கள்ளி ஊமையா நிக்கா. அவ மேல மட்டும் இப்ப தப்பு இல்லையா, என்ன மாதிரி வானத்துக்கும் பூமியும் கிடந்து ஆடுவா பத்தியா? தப்பு இருக்கனால என்ன ஊமை போல பாவம் போல நல்ல பிள்ளை போல நிக்கிறத பத்தியா? சரியான ஆளுட்டி நீ. ஏன் நம்ம பண்ணது என்ன அவ்வளவு பெரிய தப்பா? எப்படியும் அம்மா நம்ம எப்படி யாருக்காவது கல்யாணம் பண்ணி தான் கொடுப்பாங்க, அது ஏன் நமக்கு பிடிச்சவங்களா இருக்க கூடாது அப்படிதான் நினைச்சேன் நான். என்னெல்லாம் பேசுறாங்க. இதான் சாக்குன்னு இந்த நிக்கி பிள்ளை வேற லக்கி லக்கி கொடுக்கா. வா யாழினி வா, மாப்பிள்ளை வந்திருக்காரா? நல்லா இருக்குமா? உன்னோட போன் கூட போட்டு பேச முடியல. என்ன செய்ய யாழினி, உன் தங்கச்சிய பத்தியா என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு. அதுக்கு என்ன சித்தி, அதை பத்தி ஒண்ணும் இல்ல. நல்லா இருக்கேன் சித்தி. சத்தி எங்க? இந்தா நிக்கல, இந்த ஊமை போல. சத்தி சத்தி சித்தி, நீங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு போங்களேன், நான் கொஞ்சம் சத்திட்டு பேசணும். சத்தி இந்த பாரு, எல்லாம் செய்வதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அங்கிட்ட பார்த்து திரும்பி இருந்தா எல்லாம் முடிஞ்சுமாக்கும். இங்க பாருன்ட்டு. என்னக்கா எல்லாரும் என்னை ஏசியாச்சு, நீயும் பாக்கி பேச வந்திருக்கியா? சொல்லு. எனக்கு ஒண்ணு அந்த அளவு பெரிய தப்பு பண்ண மாதிரின்னு தெரியல. எப்படியும் என்ன ஒரு ஆளு கல்யாணம் பண்ணி தானே கொடுப்பாங்க. நான் ஒன்னும் படிக்கையிலே கல்யாணத்தை பண்ணிட்டாங்கன்னு கேட்கலையே. என்னை எப்படி ஒரு ஆளு கல்யாணம் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஐயா நான் விரும்பக்கூடியவங்களா இருக்கக்கூடாது. எதையோ எவரையோ கல்யாணம் பண்ணதுக்கு நமக்கு தெரிஞ்சவங்களா மனசுக்கு பிடிச்சவங்களா கல்யாணம் பண்ணலாம்லக்கா? நீயே சொல்லு. சத்தியமா நீ பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு பாத்துக்க. இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு உனக்கு தெரியாதா? இன்னும் நான் தப்பு பண்ணதே மாதிரி என்ன இல்லைங்க. அப்ப இதெல்லாம் தப்பு இல்லையா?
எதுக்கா தப்பு? எது தப்புன்னு சொல்லுங்க. ஒருத்தங்க விரும்பிட்டு இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணாதான் தப்பு, அதுக்கு பேரு. இதெல்லாம் தப்பே இல்ல. அவரை தான் விரும்புவேன், அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன். அதுவும் இப்ப இல்ல, படிப்புக்கு அப்புறம் எங்க வீட்டுல கண்டிப்பா எனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை பார்க்க அனுப்பாங்களா, அப்போ நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்க்கா. எனக்காக கொஞ்சம் பேசுக்கா. சக்தி, இதெல்லாம் தப்புமா. நம்ம வீட்டுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. நாளைக்கு வீட்டுல எல்லாம் என்ன சொல்லுவாங்க பாரு, இந்த பிள்ளைய நல்லபடியா படிக்க வச்சான் அவன், அவன் சக்தி மிஞ்சி கடன் வாங்கி படிக்க வச்சான் பாரு, அது எவனையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு அப்படின்னு தானே பேசுவாங்க. அது எப்படி பெரிய கேவலம் சொல்லு. உனக்கு அப்புறம் தங்கச்சி வேற இருக்கா, உன்னைய பார்த்தா அவ வளருவா. நீ இப்படி பண்ணா எப்படி சொல்லு? அக்கா, நீ பேசுறதுக்கு நான் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்கு. நீ பேசுறது ஓடி போறத பத்தி பேசுக, நான் அப்படிலாம் இல்ல. எங்க வீட்டு சம்மதத்தோடி எல்லாரையும் பேசி வச்சு கல்யாணம் பண்ணும், அததான் நான் பேசுறேன்க்கா. இது தப்பே இல்லக்கா. சரி, உன்னோட இதுலயே வாரேன். இந்த சரி கல்யாணம் வந்து எல்லாரும் முடிக்கிறது எதுக்கு? சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணுங்கிறதுக்காக தான். ஆனா நீ சந்தோஷ கல்யாணம் பண்ணா கண்டிப்பா உனக்கு நல்ல வாழ்க்கை அமையவே அமையாது. அதுக்கு 100க்கு 1000 மடங்கு நான் கேரண்டி தரேன். ஏன்னா அவ அம்மா ஒரு பேய். நான் அப்படி சொல்லி நினைக்காத. இந்த ஊர்ல எங்கனாலும் முக்கு மூளை எங்கனாலும் போய் விசாரிச்சு பாரு, அவங்க சொல்லுவாங்க. இந்த பாரு சத்தியமா, பணம் இருக்கிற இடத்துல எப்பவுமே குணம் இருக்கிறது கம்மி தான். வேணாம், நம்ம சித்தப்பா அவர் சக்திக்கு ஏத்த நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு. இல்லையா நாங்க பாக்குறோம், பார்த்து உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். வேண்டாம் சந்தோஷ் வேண்டாம், சந்தோஷ் குடும்பமே வேண்டாம். சொன்னா கேளு. நான் இப்ப கூட எனக்கு வீட்டுல அங்க இருக்க முடியல, மனசுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டமா வருது. இப்போ கூட அவர் வீட்டுல அத்தைட்டையும் அந்த மல்லிகாத்தையும் வந்திருந்தாங்க, போய் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் உனக்காக. அவங்களுக்கு தெரிஞ்ச என்ன நினைப்பாங்க, வந்த ரெண்டாவது நாள்லயே போய் சொல்லிட்டு போறாளேன்னு நினைப்பாங்க. அதனால எனக்கு ரொம்ப நேரம் நிக்கவும் முடியாது. உன்கிட்ட பார்த்து பேசி உன்னைய புரிய வச்சுதான் கிளம்பிட்டு தான் வந்தேன். நீ எங்க அப்படியே நினைக்க? அது வெளி வட்டாரத்துல அவங்க அம்மா அப்படி கோணம் இல்லாம இருந்திருப்பாங்களா இருக்கும். நான் பேசின வரைக்கும் பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்களும் நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கோபக்காரங்க தான். கோவம் இருக்கக்கூடிய இடத்துல கோணம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்லக்கா. ஐயோ என்ன சத்தி, சின்ன பிள்ளையாட்டம் பேச. உனக்கு வளர்ந்துருக்கே தவிர எந்த பக்குவமும் இல்ல. இப்படி பேசிட்டு இருக்காத, வேண்டாம். நீ அதை இதையும் சொல்லி குழப்பாத, வேணாம். இந்த ஊருக்கு நீ வர வேணாம், நீனும் சந்தோஷையும் பார்க்க வேணாம். சந்தோஷையும் மறந்துரு. அவங்க வீட்டுல அவங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சான், அது தெரியுமா உனக்கு? இன்னும் 2-3 நாள்ல கல்யாணமா, உன் மாமா தான் சொன்னாரு. அதுவும் எனக்கு தெரியும்க்கா. அவர் நேத்தே பொன்மணி எல்லாம் சொல்லிட்டாரு. என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டாருக்கா. சந்தோஷம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கா, புரிஞ்சுக்கோக்கா. நீ எனக்கு சப்போர்ட்டா வீட்டுல பேசுக்கா.
ஐயோ, உனக்கு ஏன் தான் புரிய மாட்டேங்குன்ட்டு தெரியல. சந்தோஷ் நல்லவர் தாம்மா, இல்லை நான் சொல்லவே இல்லை. சந்தோஷ் நல்லவர் தான். நம்ம ஒன்றும் சந்தோஷம் மாத்திரம் கல்யாணம் பண்ணி அவரை மட்டும் கூட்டிட்டு இங்க தனியா வரப்போதில்ல. அவர் குடும்பத்தோட தான் நீ போய் இருக்க போற. குடும்பம் முக்கியம் இல்லாம வேணாம். நீ மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னு வையேன், போன ஒரு வாரத்திலே அவ என்னத்தையா சொல்லி உன்னை வெளியே அனுப்பிடுவா, எனக்கு தெரியும். சத்யா சொன்னா கேளு, நான் அக்கா சொல்லேன். அக்கா உன் நல்லதுக்குன்னு பேசுவேன், உனக்கு தெரியும்ல, புரிஞ்சுக்கோ. ஐயோ, நம்ம பேசுற யாருக்குமே புரியவே மாட்டுக்க. அவங்க சொன்னதே தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நம்ம பேசுறது அவங்களுக்கு புரிய மாட்டுக்கு. அவங்க சொல்லதை கேட்ட மாதிரியாவது கேட்டு அக்கா வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நம்மளால அக்காட்ட எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. நம்ம சந்தோஷத்தை அப்புறமா பேசிக்கலாம். சரிக்கா, நீ சொல்றது கூட எனக்கு சரின்னு தான் படு. உனக்கு தெரியாதா இந்த ஊர்ல உள்ளவா நீ? உனக்கு தெரியாதா இந்த ஊரை பத்தி? சரிக்கா, நாளைக்கே ஊருக்கு கிளம்புறேன். இன்னும் எதையும் நினைக்க மாட்டேன். எல்லாம் இன்னையோட முடிஞ்சு. அப்பா, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சத்தி. அக்கா உன் நல்லதுதான் சொல்லுவேன், புரிஞ்சுக்க என்ன? நாளைக்கே ஊருக்கு போ, என்னோட எல்லாம் மறந்துட்டு நிம்மதியா படி. அம்மா அப்பாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடு. உனக்கு கல்யாணம் ஓஹோன்ட்டு நான் பாக்குறேன் மாப்பிள்ள, சரியா? சரி, சித்தியில சொல்றேன், இன்னும் எதுவும் அவளை பேசாதீங்க, எதுவும் சொல்லாதீங்கன்ட்டு. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். என்ன சத்தி, இதுல இருந்து மாறக்கூடாது என்ன? நாளைக்கு நான் உனக்கு போன் போடுவேன்.
என்னக்கா இங்க ஒத்தையில இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்களும் வர வேண்டியதுதானே? மாப்பிள்ளையும் பொண்ணையும் மட்டும் அனுப்பிச்சிருக்க வீட்டுக்கு.
என்ன?